அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இன்னும் இந்த ரமலானுடைய நோன்பு காலங்களில் நமக்கு நோன்பு நோற்பதற்காக வேண்டி உடல் ஆஃபியத்தை கொடுத்து இன்னும் நல்ல பல அமல்களை செய்வதற்காக வேண்டி மன அமைதியை கொடுத்த அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகட்டுமாக. அதுபோன்று மீதமுண்டான நோன்புகளில் நோன்பு நோற்பதற்கு உண்டான உடல் ஆஃபியத்தையும் மன அமைதியையும் அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தராவியிலே ஓதப்பட்ட ஆயத்துக்களில் ஒரு ஆயத்திலே அல்லாஹ் கூறி காட்டும் பொழுது, இன்னமா யஅமுரு மசாஜிதல்லாஹி மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் வ அகாம ஸலாத்த வ ஆத்த ஸகாத்த வ லம் யக்ஷ இல்லல்லாஹ் ஃபஅஸா உலாயிக அன் யகூன மினல் முஹ்ததீன். இன்னமா யஅமுரு மசாஜிதல்லாஹி, அல்லாஹுவினுடைய இல்லங்களை அல்லாஹுவினுடைய இல்லங்களை யார் பராமரிப்பார்களோ, யார் அதிகாரம் செலுத்துவார்களோ, எத்தகையவர்கள் என்று சொன்னால், அப்படிப்பட்டவர்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால், மன் ஆமன பில்லாஹி, அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்டவர்களாக இருப்பார்கள். வல் யௌமில் ஆகிரி, மறுமை நாளை கொண்டு ஈமான் கொண்டவர்களாக இருப்பார்கள். வ அகாம ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்டுவார்கள். வ ஆத்த ஸகாத்த, ஜகாத்தை கொடுப்பார்கள். வலம் யக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு எதற்கும் அவர்கள் பயப்பட மாட்டார்கள். வ அஸா உலாயிக அன் யகூன மினல் முஹ்ததீன், நிச்சயமாக அவர்கள்தான் நேர்வழியில் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறி காட்டியிருக்கின்றான். இந்த ஆயத்தின் மூலம் அல்லாஹ் நமக்கு சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், பள்ளிவாசல் பள்ளிவாசல்களை பற்றி அல்லாஹு தஆலா இந்த இந்த ஆயத்திலே கூறி காட்டியிருக்கின்றான். அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஸிலே கூறி காட்டும் பொழுது இப்படி கூறி காட்டுகின்றார்கள். ஓர் இடத்திலே, ஓர் ஊரிலே அல்லாஹ்வினுடைய வீடு இருந்தது என்று சொன்னால் அந்த இல்லம்தான், அந்த இறை இல்லம்தான் மற்ற இல்லங்களை விட மிகவும் சிறந்ததாக இருக்கின்றது, அந்தஸ்திலே மிகவும் உயர்ந்ததாக இருக்கின்றது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய இறை இல்லத்தினுடைய அந்த பள்ளிவாசலினுடைய அந்த சிறப்பு எங்கே போனது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போன்று உண்டான அந்த சிறப்பு எங்கே போனது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய நம்மில் பலர்களினுடைய ஒரு எண்ணம் என்னவென்று சொன்னால், நம்மில் பலர்களினுடைய ஒரு எண்ணம் என்னவென்று சொன்னால், இறை இல்லம் என்பது ஒரு சாதாரணமான ஒரு கட்டிடம் என்றுதான் நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை இல்லத்திற்கு என்று ஏராளம் ஏராளமான சிறப்புகளை கூறியிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் இந்த இறை இல்லத்தில் ஐவேளை தொழுகையில் சனி ஞாயிறு மட்டும்தான் ஏதாவது நாம் ஓய்வெடுக்கின்ற அந்த தருணங்களில் மட்டும்தான் ஏதாவது தொழுகைக்கு இந்த பள்ளிகள் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு காட்சியை காண்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் பள்ளிவாசல்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அன்றைய காலகட்டத்தில் இருந்த மஸ்ஜிது நபவி மதினத்து பள்ளிவா பள்ளியில் பள்ளிவாசல்கள் எப்படி இருந்தது என்று சொன்னால், ஏராளமான கூட்டங்கள் எந்நேரமும் அந்த பள்ளிவாசல் காணப்பட்டுக் கொண்டே இருக்கும். ஏனென்று சொன்னால் அங்கு அஸ்ஹாபு சுஃபா திண்ணை தோழர்கள் அங்குதான் கல்வி பயின்று கொண்டிருந்தார்கள். இன்னும் அந்த இடத்தில் வைத்துதான் உடற்பயிற்சி, இராணுவ பயிற்சி போன்ற அந்த மஸ்ஜிது நபவிக்கு பக்கத்தில் உள்ள மைதானத்தில் வைத்துதான் இராணுவ பயிற்சி போன்ற எல்லா பயிற்சிகளும் அங்குதான் நடத்தப்படும். அந்த பள்ளிவாசலில் எல்லா நேரங்களும் அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடிய நபர்கள் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். ஆனால் இன்றைய பள்ளிவாசலின் நிலை எத்தகையதாக இருக்கின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதுவும் வாரத்திற்கு ஒரு முறை ஜும்மா என்கின்ற அந்த தொழுகைக்காக வேண்டி மட்டும் பள்ளிவாசலில் கூடுகின்ற ஒரு அவல நிலை இன்று நாம் இன்று நாம் காண்டு காண்டு கொண்டிருக்கின்றோம். கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அது மட்டும் அல்லாமல் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பள்ளிவாசல்களை பராமரிப்பவர்களின் நிலை எப்படி, இந்த பள்ளிவாசல்களில் சதா நேரம் எல்லா நேரங்களும் இருக்கக்கூடியவர்களுடைய நிலை எத்தகையதாக இருக்கின்றது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே கூறி காட்டியிருக்கின்றார்கள். ஒரு இடத்திலே கூறி காட்டும் பொழுது இப்படி கூறி காட்டுவார்கள், இன்னமா அம்மாருல் மசாஜிதி, மஸ்ஜிதுகளிலே எல்லா நேரங்களும் இருக்கக்கூடியவர்களுடைய நிலை எப்படி தெரியுமா, எல்லா நேரங்கள் எல்லா நேரங்களிலும் இருக்கக்கூடிய நிலை எப்படி தெரியுமா இருக்கும், ஹும் அஹ்லுல்லாஹ், அவர்கள்தான் அல்லாஹ்வினுடைய வாரிசுதாரர்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே கூறி காட்டியிருக்கின்றார்கள் என்று சொன்னார். பள்ளிவாசல்களிலே எல்லா நேரங்களிலும் இன்னும் பள்ளிவாசல்களிலே பராமரிக்கக்கூடியவர்களுடைய நிலை எத்தகையது என்று எந்த அந்தஸ்தில் இருக்கின்றது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் தஆலா கூறி காட்டியிருக்கின்றான், பூமியிலே நான் வேதனை தர வேண்டும் என்று நாடினால், பூமியிலே நான் வேதனை தர வேண்டும் என்று ஏதாவது ஒரு நேரத்தில் நாடுவேன், அந்த நேரங்களில் நான் சிலருக்காக வேண்டி அந்த வேதனையை தடுத்துக் கொள்ளுவேன். யார் என்று தெரியுமா? மூன்று நபர்களை அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறான். ஒன்று, பள்ளியை பராமரிப்பார்களே அத்த அத்தகையவர்களை பார்த்து நான் வேதனையை தடுத்துக் கொள்வேன். இரண்டாவதாக அல்லாஹ் சொல்லுகின்றான், சஹருடைய நேரத்தில் என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவார்களே அத்தகையவர்களை பார்த்து நான் வேதனையை தடுத்துக் கொள்வேன் என்று சொல்கின்றான். மூன்றாவதாக சொல்லும் பொழுது, எனக்காக வேண்டி நேசிப்பார்களே அவர்களை பார்த்து நான் என்னுடைய வேதனையை நான் தடுத்துக் கொள்வேன் என்று அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறான் என்று சொன்னால், முதல் அல்லாஹு தாலா சொன்ன விஷயம் என்ன? பள்ளிவாசலை பராமரிப்பவர்கள் அத்தகையவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு கூறி காட்டியிருக்கின்றான். அது மட்டுமல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே சொல்லி காட்டும் பொழுதும் கூட, சுவனத்தை சுவனத்து தோட்டங்களில் நீங்கள் கடந்து சென்றால் நீங்கள் அந்த இடத்தில் மேய்ந்து கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே கூறி காட்டியிருக்கின்றார்கள். சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், இந்த உலகத்தில் சுவனத்து தோட்டமா, இந்த உலகத்தில் சுவனத்து தோட்டமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்ட பொழுது, யா ரசூலுல்லாஹ் அது என்னது யா ரசூலுல்லாஹ் என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள், அது அல்லாஹ்வினுடைய இல்லம் பள்ளிவாசல் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள் என்று சொன்னால் பள்ளிவாசலினுடைய அந்தஸ்து எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டும் பொழுது, மூன்று நபர்களை அல்லாஹ் தஆலா மூன்று நபர்கள் அல்லாஹு தஆலாவுடைய பொறுப்பிலே இருக்கின்றார்கள். அவர்கள் ஹயாத்தாக இருந்தார்கள் என்று சொன்னால் அல்லாஹு தஆலாவே அவர்களுக்கு ரிசுக்கு ரிசுக்கு வழங்குகின்றான். அதில் ஒருவர் யார் என்று சொன்னால் பள்ளிவாசலை பராமரிக்கின்றார்களே அவர்களுக்கு அல்லாஹு தஆலாவே ரிசுக்கு வழங்குகின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இன்னொரு ஹதீஸிலே கூறி காட்டும் பொழுது, ஒரு சபையிலே அமர்ந்து கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது எவர்கள் இறை இல்லத்தில் ஒன்று கூடுவதை வள வளமையாக்கிக் கொள்கின்றார்களோ, எவர்கள் இறை இல்லத்தில் ஒன்று கூடுவதை வளமையாக்கி கொள்கின்றார்களோ அவர்கள் அவர்களுடன் வானவர்கள் அமர் அமருகின்றார்கள். இன்னும் அவர்கள் பள்ளிவாசலுக்கு வரவில்லை என்று சொன்னால் வானவர்கள் அவர்களை தேடுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் வீட்டிலே இருந்தார்கள் என்று சொன்னால் வானவர்கள் அவரிடத்தில் சென்று நலம் விசாரிக்கின்றார்கள். இன்னும் அவர்களுக்கு ஏதாவது தேவை ஏற்பட்டது என்று சொன்னால் அவர்களுக்காக வேண்டி வானவர்கள் அந்த தேவையை பரிபூர்ணப்படுத்தி கொடுக்கின்றார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். இன்னொரு ஹதீஸிலே கூறி காட்டும் பொழுது, ஆடுகளை வேட்டையாடும் நாயை போன்று மனிதர்களை வேட்டையாடக்கூடியவன் ஷைத்தான். ஆடுகளை எப்பொழுது அந்த ஓநாய் வேட்டையாடும் என்று சொன்னால், ஆட்டு மந்தையை விட்டும் ஒரு ஆடு தனியாக சென்றது என்று சொன்னால் அந்த ஆடை அந்த ஓநாய் வேட்டையாடும். அதே போலதான் இந்த மனிதன் பள்ளிவாசலை விட்டும் தூரமாகி விட்டான் என்று சொன்னால் ஷைத்தான் அவனை தீண்டுகிறான் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். ஆக கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பள்ளிவாசலினுடைய சிறப்பு, பள்ளிவாசல்கள் இருப்பவர்களுடைய சிறப்பு, பள்ளிவாசல்களை பராமரிப்பவர்களுடைய சிறப்பு எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இத்தகைய சிறப்புகளை பெற்றிருக்கிற அந்த இறை இல்லத்தோடு நாம் தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அந்த தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு.